இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழுடைய நிகழ்ச்சியோடாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியை சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதி இன்றைக்கு என்ன விடயத்தோடு நகரப்போகிறால், நாளைய தினம் பாலன் பிறப்பு தினம்,
அபான்ஸ் கிஃப்ட்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளைக் கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
கிறிஸ்துமஸ் தினமாக இருக்கிறது. அப்போ கிறிஸ்துமஸ் தினத்துக்கு முதல் நாள் கொண்டாட்டமாக இருக்கும். அதே போல் எங்களுக்கு இந்த இந்துக்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு இந்த கிறிஸ்துமஸ் கிறிஸ்தவ நண்பர்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விடயம் என்னவென்றால், இந்த நாளிலே கேக்கு தா, இந்த இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் எல்லாம் இருக்குது, கேக்கு தா கேக்கு தா கேக்கு தான் அந்த ரீல்ஸ். அப்போ இந்த நாட்களில் வந்து இந்த பண்டிகைக்கு முதல் நாள் வந்து எப்பொழுதுமே ஒரு ஜனம் நடமாட்டம் நிறைந்த நாளாக அல்லது ஒரு ஆரவாரப்பட்ட நாளாகத்தான் இருக்கும். ஏனென்றால் பலரும் வந்து தங்களுடைய பண்டிகைகளுக்கு தங்களை தயார்படுத்தி கொண்டிருப்பார்கள். குறிப்பாக எங்களுடைய யாழ் நகர பகுதிகளில் இன்றைக்கு புதுசாக உடுப்பு கடை, நகைக்கடை எல்லாமே திறக்கப்பட்டிருக்கிறது. அதிலேயே சனம் குவிந்திருக்கு. அதே போல் இந்த பண்டிகை காலங்களிலே சும்மாவே வந்து யாழ் நகரம் நிறைந்து காணப்படும். எனவே இந்த காலங்களிலே மிகவும் அவதானமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த காலங்களில் தான் இந்த மின்சார விபத்துகள், இப்போ கடந்த காலங்களிலெல்லாம் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகைகளின் போது அலங்கார நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் வீடுகளிலே இந்த கிறிஸ்துமஸ் டெக்கரேஷன் அதுகள் செய்ய கரண்ட் ஷார்டேஜ் ஆகி பல விபத்துகளை நாங்கள் பத்திரிகைகளூடாக ப படிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த காலங்களிலே வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த அலங்கார வேலைகள் அல்லது இந்த கிறிஸ்துமஸ் டெக்கரேஷன் வீடுகளில் வந்து குடில் அமைக்கும் போது இந்த மின்சாரத்தோடு கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதையும் நாங்கள் கூறக்கூடியதாக இருக்குது. அதே போல பட்டாசுகள் கொளுத்துபவர்கள், குறிப்பாக அது சூழல் மாசு என்பதை தாண்டி எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய விடயங்களாக இருக்கின்ற பட்டாசுகள் எல்லாம் பெரிய வேறு ஒரு டிசைன்ற வேறு ஒரு வேர்ஸ்ன்ற ஒரு ஒரு தரத்தில் வரக்கூடியதாக இருக்குது. இப்போ பாரிய குண்டு வெடிக்கிற சத்தங்களோட கூட பல பட்டாசுகள் இருக்குது. எனவே அந்த ரீதியில் எங்களை நாங்கள் சுய பாதுகாப்பை முதலிலே உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே போல் இந்த காலங்களிலே வீதி விபத்துகள் அதிகமாக இருக்கும். மது போதையிலே வாகனங்கள் செலுத்தி வீதி விபத்துகளை பார்க்கக்கூடிய, குறிப்பாக ஒரு பண்டிகை நடந்தால் அது என்ன பண்டிகையாக இருந்தாலும் பண்டிகைக்கு மறுநாள் பத்திரிகைகள் எங்களுக்கு பாரிய மனத்தாக்கத்தை கொடுப்பதாக இருக்கும். குறிப்பாக அந்த பத்திரிகையினுடைய முற்ப முற்பக்கத்தில் வரக்கூடிய செய்திகளாக இருக்கட்டும், அங்கே ஏற்படக்கூடிய வன்முறை சம்பவங்களாக இருக்கட்டும், அல்லது பண்டிகை காலங்களில் ஏற்பட்ட விபத்துகளாக இருக்கட்டும், அல்லது இந்த வெடி விபத்துகளாக இருக்கட்டும், அல்லது இந்த மின்சார விபத்துகளாக இருக்கட்டும், மது போதையிலே வாகனம் செலுத்தி ஏற்பட்ட விபத்துகள், அது தொடர்பான இறப்புகள், இப்படியான செய்திகள் எல்லாம் எங்களுக்கு அந்த நாள் காலையிலே பத்திரிகைகளை பண்டிகைக்கு அடுத்த நாள் காலையிலே பத்திரிகைகளை பார்க்கும் பொழுது தூக்கி போடக்கூடிய விடயமாக இருக்கும். எனவே ஒவ்வொரு முறையும் நாங்கள் பண்டிகைக்கு முதல் நாள் இதைத்தான் கூறிக்கொண்டிருக்கிறோம். இந்த பண்டிகை காலங்களிலே ஏற்படக்கூடிய விபத்துகளை தவிர்த்துக் கொள்வோம், எங்களை நாங்களே உரிய முறையிலே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய விடயங்களை எடுத்துக்கொள்வோம் என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதே போல இந்த எல்லா மதங்களும் அடிப்படையிலே அன்பை கூறுகிறது என்பது போல பாரிய ஒரு பகிர்ந்துண்ணல் விடயங்களையும் ஒவ்வொரு மதங்களும் தங்களுடைய பண்டிகை ஊடாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. எனவே இப்படி பல்வேறு விடயங்களை தாங்கிக் கொண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளைக்கு இருந்தாலும் இந்த டித்வா பேரிடர்னால் Ilangai பாதிக்கப்பட்டு இவ்வளவு பொழுதுதான் ஓரளவு மீண்டு கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த சொந்தங்களை தொலைத்தவர்கள் இன்றும் பல தங்களுடைய சொந்தங்களுடைய உடல்கள் கூட கிடைக்காமல் இருக்கிறார்கள். அதே போல இறந்து போயிருப்பவர்கள், காணாமல் போயிருப்பவர்கள் பலரும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே யாரையும் கேலி செய்து அல்லது நக்கல் செய்து அவர்களுக்கு மனவருத்தம் தரக்கூடிய விதத்திலே நாங்கள் ஈடுபட்டு விடக்கூடாது என்பதிலே கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அண்மையிலே இந்த ஒரு புத்தக முறை வாசிக்கும் போது அதில் எழுதிய நோய்வாய்ப்பட்டிருப்பவனுக்கு முன்னால் நீ ஆரோக்கியமாக இருக்கும் விடயங்களை அவன் முன்னால் பேசாதே என்று கூறுவார். அதே போல கவலையுடன் இருப்பவன் முன்னால் நீ அதீத மகிழ்ச்சியாக இருப்பதை காட்டிக்கொள்ளாதே என்று கூறுகிறார். எனவே இந்த டித்வா பேரிடர் காரணமாக முழு நாடும் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது எங்களுடைய கொண்டாட்டங்கள், எங்களுடைய மகிழ்ச்சிகள் அடுத்தவரை ஒருபோதும் காயப்படுத்தி விடக்கூடாது என்பதிலே நாங்களும் கவனமாக இருக்கணும். அதே போல எங்களுடைய பகுதிகள் இல்லாவிட்டாலும் தென் மாகாணம், கிழக்கு மாகாணம், மேல் மாகாணம், மத்திய மாகாணங்கள் எல்லாமே வந்து பலர் வீடுகளை இழந்து வேறு பிரதேசங்களிலே தங்கிக் கொண்டிருக்கிறார். தாங்கள் வீடுகளிலே கிறிஸ்துமஸ் கொண்டாட முடியாமல் இருக்கிறது என்ற கவலை இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சிறு வயதிலே அது ஒரு பெரிய அவாவாக இருந்திருக்கும். கிறிஸ்துமஸ் பண்டிகை வரப்போகிறது, நத்தார் பாப்பா வரப்போகிறான்றெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் கொண்டாட முடியாமல் எங்கள் ஊர் முகாம்களில், எங்கள் ஊர் பாடசாலையில் தாங்கி இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த விடயங்கள் மன கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே உங்களால் முடிந்த வரைக்கும் அப்படி தவித்திருக்கக்கூடியவர்களுக்கு, வறியவர்களுக்கு, இந்த பேரிடரால் பாதிக்கப்பட்ட இடங்களை இழந்து வேறு இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும், சிறுவர்களுக்கு ஒரு ஆடைகளை எடுத்துக் கொடுப்பது அல்லது அவர்களுக்கு உணவு பண்டங்களை கொடுப்பது, இந்த உதவிகள் செய்வதில் இந்த நாளிலே வந்து பாரிய இறை ஆசியை எங்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது எவ்வாறாக இருந்தாலும் எங்களுடைய கொண்டாட்டங்கள் மற்றவரை காயப்படுத்தி விடக்கூடாது என்பதிலே நாங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போல் இந்த கிறிஸ்தவ ஆலயங்களிலும் வந்து அண்மையிலே ஆயர் அவர்களினால் இந்த திருப்பலி அல்லது இந்த கொண்டாட்டங்கள் வந்து ஒளிபெருக்கிகள் வந்து ஆலய வளாகத்திற்குள் மாத்திரம்தான் பயன்படுத்த வேண்டும், வெளியிலே அவற்றை பயன்படுத்தி ஒளி மாசை சூழலை ஏற்படுத்தாதீர்கள் என்று கூறப்படுது. அதே போல் இந்த பட்டாசுகளை அளவுக்கு அதிகமாக கொடுத்து சூழல் மாசையும் காற்று மாசையும் ஏற்படுத்தி விடாதீர்கள் என்பதையும் நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கிறது. இந்த மழைக்காலங்கள் வீடுகளில் வயோதிபர்கள் இருப்பார்கள். இந்த பட்டாசு வெடிகள் எல்லாம் அவர்களுக்கு பாரிய மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக, இருதய நோய் இருப்பவர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக. அதே போல இந்த பண்டிகை காலத்துக்கு பிறகு ஏற்படக்கூடிய விபத்துகளிலே பல விபத்துகள் இந்த விலங்குகளால் ஏற்படக்கூடியதாக இருக்குது. நாயல் திடீரென்று சிலுக போடுறது, பூனையல் போடுறது, இதெல்லாம் வந்து என்ன காரணம்னா இந்த நாங்கள் வீதியோரமாக படுத்துக்கக்கூடிய ஒரு நாய்க்கு பட்டாசு நாங்கள் வெடிக்க அது உடனே பயந்தெழுந்து மிரண்டு ஓடி வந்து வீதியை நோக்கி ஓடி வரைக்க எங்களுடைய சில்லுகளுக்கு மோதி பாரிய விளை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. எனவே உயிர்மை நேயம் தான் எங்களுடைய அடிப்படை தமிழர்களுடைய அறமாக இருக்கிறது. நாங்கள் தமிழர்கள், இந்துக்கள், சைவர்கள், கிறிஸ்தவர்கள் இல்லை, நாங்கள் அடிப்படையிலே தமிழர்கள் இருக்கோம். பிறகு எங்களை வழிநடத்திக் கொள்வதற்கு ஒரு மார்க்கமாக ஒரு மதத்தை நாங்கள் தெரிவு செய்திருக்கோம். எனவே எங்களுடைய அடிப்படையில் நாங்கள் தமிழர்கள் எனும்பொழுது எங்களுடைய அடிப்படை அறம் என்பது உயிர்மை நேயம் சார்ந்ததாக இருக்கிறது. வாயில்லா பிராணிகளுக்கும் நாங்கள் மதிப்பளிக்கக்கூடிய சமுதாயமாக இருக்கிறோம். எனவே இந்த காலங்களிலே, இந்த பண்டிகைகள் காலங்களிலே இந்த வெடிகள் பட்டாசுகளை அளவுக்கு அதிகமாக கொளுத்தி இந்த வாயற்ற ஜீவங்களுடைய நிம்மதியை கெடுத்து அவற்றினால் பாதிப்பும் எங்களுக்கு தான் விபத்துகளாக வந்து முடிகிறது. எனவே இந்த பண்டிகைக்கு முதல் நாள் ஆயத்த பணிகளிலே மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டிருப்பது சரியான விஷயம் கரி. உண்மையிலேயே எங்களோட சந்தோஷத்துக்காக மற்றவர்களை கஷ்டப்படுத்தவும் கூடாது, மற்றவர்கள் கஷ்டப்படைக்கல நாங்கள் சந்தோஷப்படவும் கூடாது என்று சொல்லுவேன். உண்மையிலேயே இந்த பண்டிகை காலங்களுக்கு முதல் நாள் நாங்கள் இது தொடர்பான தெளிவோடு இருக்க வேண்டும். என்றால் இந்த பண்டிகை காலங்களில் நாங்கள் எங்களோட களிப்புக்காகவோ எங்களோட மகிழ்ச்சிக்காகவோ செய்கிற விடயங்கள் களியாட்டங்களாக இல்லாமல் அவை எங்களுக்கு மகிழ்ச்சி தருபவையாக, எங்களை சார்ந்தவர்களுக்கும் அவை இடையூறு விளைவிக்காதவையாக இருக்கிறதா என்பதை சிந்தித்து செயற்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். உண்மையிலேயே இந்த பண்டிகை காலங்கள் என்று சொன்னாலே உண்மையிலேயே எங்களுக்கு புது உடுப்பு, புது சா நல்ல சாப்பாடு, நல்ல ஒரு விருந்து, உறவினர்கள் வருவார்கள் என்று ஒரு பெரிய கனவு, பெரிய ஒரு விருப்பங்கள் இருக்கும். இது தொடர்பான தெளிவு இந்த டித்வா பேரிடருக்கு பிறகு உண்மையிலேயே எல்லா குடும்பங்களிலுமே ஒரு நிதி நெருக்கடி என்பது ஏற்பட்டிருக்கிறது. அப்போ ஆடம்பர செலவுகளை தவ தவிர்ப்பது பிந்தைய நிதி நெருக்கடிக்கு உங்களை உள்ளாகாமல் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய செலவுகளை முதலே திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். எங்களுடைய வருமானத்திற்கு ஏற்றவாறாக இந்த செலவுகளை திட்டமிட்டு செய்வதனூடாக பிந்தைய வருமான நெருக்கடிக்கு அல்லது பின்னைய நாட்களில் கடனுக்கு ஆகப்படாமல் இருப்பதற்கு பேருதவியாக இருக்கிறது. பிள்ளைகளுக்கு இதைத்தான் வாங்கி கொடுக்க வேண்டும், எதை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதில் பெற்றோர்கள் தெளிவாக இருங்கள். முதலே ஹரி குறிப்பிட்டிருப்பது போல இந்த பட்டாசுகளை வெடிப்பது தொடர்பிலும் கவனமாக இருங்கள். சிறுவர்களிடம் அதிக செல்லம் கொடுத்து அதிக பட்டாசுகளை கொடுக்கும்போது அவர்கள் வெடி அந்த பட்டாசுகளை கொளுத்தும் போது அது தொடர்பான பாதுகாப்பு நடவடிக்கைகளோடு அவற்றை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த சில நேரம் கொளுத்தி கொஞ்ச நேரம் வெடிக்காமல் இருக்குதுன்னு கிட்ட போய் பார்த்து என்னடா என்ன வெடிக்கலைன்னு தூக்கக்குள்ள அது அந்த டைம் வெடிக்கிற மாதிரி இருக்கும். ஆகவே ஒரு பாதுகாப்பாக பெற்றோரோ அல்லது உறவினரோ ஒருவர் கூட இருந்து கொண்டு உங்களுடைய இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உண்மையிலேயே இந்த பண்டிகை என்பது எல்லோருக்கும் சந்தோஷமான விஷயம். அதுவும் நாளைக்கு பாலன் பிறப்பு எங்களுக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு ஒளி தாழ்ற நாள் என்று எல்லாராலையுமே நம்பக்கூடிய இந்த சந்தோஷமான நாளில் நாளைக்கு நாங்கள் முன்னெடுக்கிற விடயங்கள் வந்து சரியானதாக இருக்கணும். நாளைய நாள் எங்களுக்கு பிறகு சிந்தித்து பார்க்க எங்களுக்கு நினைவலைகள்ல அது மகிழ்ச்சியை தர்ற நாளாக இருக்க வேண்டுமே தவிர, இல்லை இன்றைக்கு என்னுடைய அண்ணா இறந்துட்டார், இல்லை என்னுடைய அக்கா இறந்துட்டார் என்ற ஒரு நினைப்பு எங்களுக்கு வராமல் இருக்கணும் என்று சொன்னால், நாளைக்கு இப்போ நெருக்கடி நிறைந்த சூழல், எல்லாரும் வேலைப்பளு காரணமாக சில வேளைகளில் கடைகளுக்கு சென்று கொள்வனவு செய்ய முடியாமல் இருக்கும். நாளைக்கு அவசர அவசரமாக கொள்வனவு செய்யலாம் என்று சிந்தித்து கொண்டிருப்பீர்கள். அப்போ நாளைக்கு அவசர அவசரமாக கொள்வனவு செய்யணுமெண்டேக்க கோயிலுக்கு போகணும், வரணும், வீட்டை சமைக்கணும் என்ற ஒரு வேலை பளு காரணமாக வேகமாக வாகனங்களை செலுத்தக்கூடிய தன்மையில் காணப்படலாம். ஆக ஆகவே அது தொடர்பாக முன்னரே திட்டமிட்டு அந்த செயற்பாடுகளை மேற்கொள்ள வேணும். ஏன்னு சொன்னால் இப்போ நாளைக்கு நீங்கள் இதை இதைத்தான் சமைக்க போறீங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்களை முதலே வாங்கி வைத்துக் கொள்ளுதல். ஏன்னு சொன்னால் இது வீதி விபத்துகளை குறைப்பதற்கு பேர் பேருதவியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நாளைக்கு இந்த இளம் வட்டாரங்கள் என்று சொல்லக்கூடிய சில இளைஞர்கள் குறிப்பாக நாளைய நாளில் வந்து மிகுந்த ஒரு ஆர்வத்தோட களியாட்டங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் வ வீதிகளில் வந்து மிகுந்த வேகத்துடன் வாகனத்தை ஓட்டுதல் அல்லது மோட்டார் சைக்கிளில் வேகமாக போதல் என்பது அவர்களுக்கு அன்றைய நாளுக்கு அது தினமும் வீதிகளில் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கிறது. நாளைக்கு இன்னும் சற்று அதிகமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் சன நெருக்கடி கூடவாக இருக்கும். அது தொடர்பாக கவனமாக இருங்கள். குறிப்பாக இந்த முதியவர்கள் இது தொடர்பாக கவனமாக இருங்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் சைக்கிளில் செல்லும்போது திடீரென்று குறுக்கே ஊடறுத்து செல்லுதல் அல்லது வா வீதிகளில் கரையாக செல்லாமல் ஒரு குறிப்பிட்ட தூரத்தை அண்டி நடுப்பாதையாக சைக்கிளை ஓட்டி செல்லுதல் அல்லது நீங்கள் குறுக்கே நடந்து செல்லும் பொழுது அதை கவனிக்காமல் அல்லது இடது என பார்க்க பக்கம் பார்க்காமல் குறுக்கே திடீரென ஊடறுத்து செல்லும் பொழுது மிகுந்த கவனத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் நீங்கள் திடீரென குறுக்கு செல்லும் பொழுது மிகவும் வேகமாக வந்து கொண்டிருப்பவருக்கு பிரேக் அடிக்க முடியாமல் சில வேளை அவருக்கும் இடையூறாக இருக்கலாம், அது உங்களுக்கும் இடையூறாக இருக்கலாம். இது தினமும் அதிகாலைகளில் இந்த முதியவர்களோட இந்த பிரச்சனை இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கும். நாளைக்கு வீதிகளில் வந்து சன நெருக்கடி அதிகமாக இருக்கிறதுனால இது தொடர்பாகவும் மக்களும் அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக இந்த கடைகளுக்கு செல்லும் பொழுது நீங்கள் குழந்தைகளை கூட்டிச் செல்கின்றீர்கள் என்றால், பொருட்களை கொள்வனவு செய்யும் பொழுது நீங்கள் குழந்தைகளையும் கூட்டிச் செல்ல போகின்றீர்கள் என்றால் அது தொடர்பாகவும் மிகவும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சில வேளை சனக்கூட்டல் நெரிசல் காரணமாக நீங்கள் பொருட்களை பார்க்கும் அவாவில் சில வேளை குழந்தைகளை கைவிட்டு விட வேண்டிய நிலைமை ஏற்படலாம் அல்லது அவர்களை கைவிடலாம். ஆகவே அது தொடர்பான சுகாதார நடவடிக்கைகளிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய தொலைபேசி இலக்கங்களை அவர்களுடைய பொக்கெட்டிலோ அல்லது வைத்து விட்டு இருப்பது பெரிய உதவியாக இருக்கும். சில நேரங்களில் அவர்கள் சிறியவர்களாக இருப்பதனால் அவர்களோடும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நாளைய தினம் எங்களுக்கு மகிழ்ச்சியான தினம், அதை மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்றால் முன்னாயத்தங்களுடன் இருப்பது பேருதவியாக இருக்கும் என நினைக்கின்றேன்.
அதேபோல அனைத்து எங்களுடைய கிறிஸ்தவ நண்பர்கள் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் இனிய முற்கூட்டிய பாலன் பிறப்பு தின நல்வாழ்த்துக்களை நாங்களும் தெரிவித்துக் கொண்டு, அதே போல் இந்த உங்கள் வீடுகளில் செய்யக்கூடிய கேக் அதுகளை நீங்கள் பகிர்ந்துண்பது போல எங்களுக்கும் அனுப்பி வச்சா நல்லா இருக்கும்னு கூறிக்கொண்டு நாங்களும் உங்களை வந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்று உங்கள் அன்பின் கரிகரன் மற்றும்
நான் உங்கள் அன்பின் திவ்யா விஜயபாஸ்கரன்.
நன்றி நேயர்களே.